திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பிரமபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே முன்னூற்றி எழுபத்தி இரண்டாவது திருப்பதிகம் சீர்காழி. திருமுறை இரண்டு ஐம்பத்தி ஒன்பதாவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். நலங்கொள் முத்தும் மணியும் அணியும் திரள் ஓதம் களங்கள் தன்னில் கொண்டு கரை சேர் கலிகாழி. இப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சியான சீர்காழி எப்படி இருக்கும் என்றால், கடலிலிருந்து முத்தும் நவமணிகளும் அழகாக அந்த அப்படியே மொத்தமும் திரளாக திரண்டு களங்கள் தன்னில் கொண்டு அப்படியே அதில் இருக்கக்கூடிய மரக்கலன்கள் படகுகள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இந்த முத்து மணியெல்லாம் கொண்டுக்கிட்டு நேராக கரையில் கொண்டு வந்து ஒதுக்கிருமா. சேர்க்கக்கூடிய கடல் சார்ந்த இடமான காழி. வளம் கொள்மழு ஒன்றுடையாய் விடையாய் என ஏத்தி அலங்கள் சூட்ட வல்லார்க்கு அடையா அருநோயே. மிக கொடிய நோய் கூட நீங்கி போயிடும், பிறவிங்கிற பெருநோய் நீங்கும். யாருக்கு அப்படின்னா, மழு ஒன்று உடையாய் விடையாய், உடைமேல் இருக்கிற பெருமானே, கையிலே பரசு வைத்திருக்கக்கூடிய பெருமானே, ஆயுதம் வச்ச பெருமானே, ஆணவத்தை வெட்டுவதற்காக என்று போற்றி வழிபட்டு அலங்கள் சூட்ட, அலங்கள்னா மாலை, அந்த அலங்கல் விடைமேல் வருவான். அந்த அலங்கல்னா நல்ல மலர் மாலையை சூட்டி வழிபடக்கூடிய அன்பருக்கு அடையாது அருவினை அருநோய். இரண்டாவது பாடல். ஊரார் உவரி சங்கம் வங்கம் கொடு வந்து காரார் ஓதம் கரைமேல் உயர்த்தும் களி காளி. இந்த என்ன உவரின்றது வந்து உப்பு உடைய கடல். இந்த உவரின்னு ஒன்று எங்கே ஞாபகம் வருதுன்னு சொன்னால், நேராக திருச்செந்தூர் டு கன்னியாகுமரி போகிற வழியில் உவரின்னு ஒரு ஊருக்கு சுயம்புலிங்கேஸ்வரர். ஏன்னா அது கடல் சத்தம் நல்லா கேட்கும். சுவாமி வந்து ஒரு சுயம்பு மூர்த்திங்க. உண்மையிலேயே அந்த கோயில் ஒரே ஆனந்தம். அந்த உவரி போகணும் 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 எவ்வளோ காலம் ஆசை. இந்த ஒவ்வொரு கோவிலும் போகணுன்ற ஒரு விருப்பம் தான் சாமி கூப்பிட்டு போயிடுவார். இந்த மாதிரி ஒரு தடவை இந்த மாதிரி போகும்போது சாமி கரையில் அந்த உவரி ஞாபகம் வந்து அப்படியே கரையோரமாக சாமி கோயில் அப்படியே போயிட்டு வந்தோம். அதனால் அந்த ஒவ்வொரு உப்பு சேர்ந்த கடலில் சங்கு வங்கம்னா மரக்கலன்கள் படகுகள் எல்லாம் கொடு வந்து சங்கையும் போட்டு எல்லாத்தையும் போட்டு கார் ஓதம் கரை மேல் உயர்த்தும் களி காளி. அது என்னென்னா மேகங்களை தொடும் அளவுக்கு இந்த அலைகள் எல்லாம் வந்து இந்த சங்கு மரக்கலங்கள்லாம் கொண்டு வந்து கரை மேலே உயர்த்தி கொண்டு வந்து தள்ளிட்டு போயிருமா. அப்படிப்பட்ட களி காளி சீர்காழியிலே நீரார் சடையாய் கங்கை சடையாய் நெற்றி கண்ணா என்று என்று பேராயிரமும் பிதற்ற தீரும் பிணிதானே.
பா, ஒரு நாமம் ஓருருவம் ஒன்றுமிலார்க்கு ஆயிரங்கோடி திருநாமம் நம்ம சொல்லி அழைக்கிறோம். பேராயிரம் பரவி வானோர் ஏத்தும் பெம்மானை பிரிவிலா அடியார்க்கென்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீராநோய் தீர்த்தருள வல்லான் தன்னை திரிபுரம் தீயள தின்சிலை கைகொண்ட போரானை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்ற நாள் போக்கினேனே அப்பர் பெருமான். அது மாதிரி அவருக்கு பேராயிரம் பேர் ஆயிரம் பேர் அவருக்கு. அப்போ எல்லா திருநாமங்களையும் சொல்லி சொல்லி தியாகேசா அரூரா ஐயாரா நம்ம புற்றிடம் கொண்ட நாதா அப்படியே வான்மீகி நாதா அப்படி சொல்லி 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 பிதற்ற பிதற்றுதல். ஏன்னா இது எழுதி வச்சுட்டு படிக்கிறது இல்லை, அப்படியே வாய்க்கு வந்த மாதிரி நினைச்சதெல்லாம் சாமி திருப்பேரை சொல்லக்கூடிய அடியாருக்கு தீரும் பிணிதானே, நோய் தீர்ந்துடும். அதுதான் பெரியவங்க வந்து திருநாமத்தை உறக்க சொல்லு அப்படி சொல்லியிருக்காங்க. வடிகொள் பொழிலின் அல்ல அழகிய சோலை மழலை வரிவண்டிசைய மழலை முழவதிரும் அண்ணாமலை நம்ம ஞாபகம் இருக்கா? அந்த அண்ணாமலையினுடைய அருவி அரையணி நல்லூரிலிருந்து அந்த மழலை ஒளி போல அங்கு விழக்கூடிய அருவியினுடைய ஓசை கேட்கிறது என்று சொல்றார் ஞானசம்பந்தர். அதே மாதிரி தான் இங்கே அந்த வண்டு பாடுறது இந்த மழலையினுடைய ஒளி போல இருக்கான் நீரிசை. அப்படிப்பட்ட பெருமானுடைய இது இசை செய்ய கடிகொள் போதில் தெண்டல் அணையும் கலிகாழி நலம் மலரு போதுனா மலர், மலரினுடைய மனம் வீசக்கூடிய அதில் தெண்டல் பூந்து அந்த மனத்தோடு எடுத்துட்டு பரவி இருக்கக்கூடிய கலிகாழி சீர்காழி. முடிகொள் சடையாய் நல்ல திருச்சடையை தன் திருமுடியாக வைத்திருக்கக்கூடிய பெருமான் முதல்வா எல்லாருக்கும் முதல்வன் என்று முயன்று ஏத்தி அப்படியே சொல்லி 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 தன்னால் என்றவரையும் சொல்லி அடி கைதொழுவார்க்கு இல்லை அல்லல் அவலமே. அல்லல்னா துன்பம், அவலம்னா ஒரே அழுகை, என்ன துக்கம், தொண்டையை அடைச்சிக்கிச்சுப்பா, கண்ணீரா வருதுன்றாங்களே அதெல்லாம் வராதுப்பா அப்படின்னு சொல்லிட்டார். நாலாவது பாடல். மனைக்கே ஏற பலம் செய் பவளம் வளர் முத்தம். மனைன்னா வீடு. இந்த வீடு அருகே என்ன பண்ணும்னா அந்த கடலுடைய அலைகள் பவளத்தையும் முத்தையும் கொண்டு வந்து கணைக்கும் கடலுள் ஓதம் ஏறும் கலிகாழி. ஓசை வரக்கூடிய கடல், அலைகளுடைய ஓசை எப்போதும் இருக்கக்கூடியதும் அந்த மணலில் சேர்ந்து அதில் நீரடித்து ஓதம் வரக்கூடியதும் அப்படியே அந்த முத்தமும் பவளத்தையும் கொண்டு கரை சேர்க்கக்கூடிய கலிகாழி. பனை கை பகட்டு ஈர் உரியாய், பனை மரத்தினுடைய மாதிரி கனமான துதிக்கை உடைய பகடுனா யானை, இந்த யானையினுடைய ஈர் உரி, அது உடல் அந்த உரியை தோலை போர்த்தி எடுத்து போற்றி கொண்ட பெருமான் பெரியாய் எல்லாருக்கும் பெரியோனே என பேணி நினைக்க வல்லார், வழிபட்டு நினைக்க வல்லாருக்கு அடியார் நெஞ்சில் நல்லாரே.
அவர் நினைக்க நினைக்க நல்லவராக வாழலாம். நெஞ்சிலே நினை, வாழ்க்கை உனக்கு நல்லதே நடக்கும், நல்லவனாவே வாழ்வார். அவங்க தான் நல்லவர்கள். பருதி இயங்கும் பாரில் சூரியன் வந்து உலக அப்படியே உலகத்தில் தோன்றுதலும் மறைதலுமா தெரியுது இல்லையா? அதுபோல் சூரியனாலே வாழக்கூடிய பூமி அதான் பாருன்னா உலகம். சீரார் பணியாலே கருதி விண்ணோர் மண்ணோர் விரும்பும் கலிகாழி, இப்படிப்பட்ட பெருமை மிக்க இந்த கடல் சூழ்ந்த உலகத்தை விண்ணுள்ளோரும் மண்ணுள்ளோரும் வழிபட சுருதி மறை நான்கான செம்மை தருவானை. சுருதிங்கிறது அது என்ன, ஒரு மறை ஒளி, ஒளி சப்தம், அதுதான் எழுதப்படாததுன்னு சொல்லுவாங்க. அது இறைவனுடைய அந்த ஸ்ருதிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்படியே அவங்க இதுவரையும் பாடியதை அப்படியே அந்த இடத்துல வந்து ஒரு அலைகள், ஒளி அலைகளாக இருக்கும். யாரெல்லாம் அதை வந்து ஈர்த்து அதை வந்து டவுன்லோடு சொல்லுவோம் பாருங்க, அதை ஈர்த்து தன்வயப்படுத்தி அதை வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல் உடையவர்களுக்கு அது உடனே அந்த இறங்கி அந்த பணி செய்யும். அதான் அந்த சுருதி மறை நான்கான செம்மை தருவானை, அதில் மறை நான்கு உடையானை, செம்மையான வாழ்வையும் செம்மையான மந்திரங்களையும் தரக்கூடிய பெருமானை கருதி எழுமின், அப்படியே அவரே நினச்சிக்கிட்டே எழுங்க. என்ன பிறவிதோறு எழுதுதல், தூங்கி எழுதல், வீழ்ந்து வணங்கி எழுதல், இந்த மூன்று எழுதல். அப்படி எழுதுனா எழுமின் வலுவா வண்ணம் துயர்போமே, கொஞ்சம் கூட வலுவே வலுவாது, துயர் நீங்கி போயிடும். மந்தம் மருவும் பொழில், மந்தம்னா தென்றல், தென்றல் உலாவக்கூடிய சோலை. எழிலார் மது உண்டு, அழகான மது தேனை உண்டு. கந்தம் மருவ வரி வண்டு இசை செய், சுகந்தம் மனம் வீசக்கூடிய மலர்களுடைய அந்த வரி வண்டுகள், வரி போட்டக்கூடிய வண்டுகள் எல்லாம் இசை செய்ய கலிகாழி அப்படி இருக்கக்கூடிய இந்த ஆரவாரமிக்க சீர்காழியிலே பந்தம் நீங்க அருளும் பரணே, பெருமானுடைய அருளே உயர்ந்தது எதுனா பந்தபாசம் அறுக்க வல்லார்களே. இந்த பாசம்தான் நமக்கு அறியாமை. அந்த அறியாமையை நீங்கிடுச்சுன்னு சொன்னால் அறிவே சிவம், அன்பே வடிவமாக வந்துடலாம். அதுதான் பந்தம் நீங்க அருளும் பரணே மேலோன் என ஏத்தி என்று ஏத்தி வழிபட்டு சிந்தை செய்வார் செம்மை நீங்காது இருப்பாரே. அது என்ன செம்மை? திருநின்ற செம்மையே செம்மையாக கொண்ட திருநாவுக்கரையன்ற நடிகார்க்கும் அடியேன். திருநாவுக்கரசர் போல செம்மையா வாழ்வீங்க. இதுதான் அதுக்கு பொருள். பெருமான் தவிர வேறு கதி இல்லை, வேறு ஒரு புகலிடம் இல்லை, அவனுக்கு மேலே ஒன்று இல்லை. இதுதான் வாழ்க்கை, அதுதான் செம்மை நெறி.
செம்மை நெறி அறியாத சிதறோடு திரிவேனை மும்மை மலம் மும்மை மலம் அறிவித்து முதலாய முதல்வன் தன் நம்மையும் ஓர் பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த அம்மையெனக் அருளியவாறு ஆர்ப்பெறுவார் அச்சோவே. அப்போ செம்மை நலம் அறியாமல் இருந்துட்டோன்னே, செம்மைன்னா என்னன்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ திருநின்ற செம்மையே செம்மை தானப்பா. அப்பா திருமுறைக்கு திருமுறையே விளக்கம் கொடுக்கணும். என் குருநாதர் அடிக்கடி சொல்லுவார், திருமுறைக்கு திருமுறையிலே விளக்கம். புயலார் பூமி நாமம் ஓதி புகழ் மல்க. அது என்னன்னா புயல்ல அந்த மேகம் காற்றுமா அப்படியே இந்த பூமியில இருக்கக்கூடிய பூமி, காற்றும் மழையும் மேகமும் இருக்கக்கூடிய பூமியில நாமம் ஓதி புகழ் மல்க. அதில் என்ன பண்ணா சீர்காழியில் இருக்கப்பவங்க எல்லாரும் இறைவனுடைய திருநாமத்தையே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நாமம் ஓதி புகழ் மல்க, பெருமானுடைய புகழையே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க அவனுடைய நாமத்தை ஏற்றி. கயலார் கண்ணார் பண் ஆர் ஒளிசை கலிகாலி, இப்படியே இவங்க சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடிய அந்த அழகிய மீன் போன்ற கண்ணை உடைய பெண்கள் நிறைந்த ஊர்தான் ஒளி உடைய சீர்காழி. பயில்வான் தன்னை பக்தியார தொழுதேத்த முயல்வார் தம்மேல் வெம்மை கூற்றம் முடுகாதே. யமன் வந்து வந்து அடைய மாட்டான். அப்போ அவங்க சாவே மாட்டாங்களாப்பான்னு நம்மால் கேட்பான். யமன் என்னும் பொல்லாதவன் விடமாட்டான், நடராஜன் தொண்டன் என்றால் தொடமாட்டான். ஏன்னா பல்லோரும் ஏத்த பணிந்து உள்ளார் சிவனடி கீழ். அவருக்கு சிவகணங்கள் தான் வரும், யமகணங்கள் வராது. இது சத்தியம். அதனால்தான் பக்தி ஆற தொழுது ஏத்த ஆறாத இன்பம் அருளுமலை போற்றி பெருமானையே பயில்வான், அவனையே நினைத்து பேசி வழிபட்டு இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு ஒரு நாளும் கூற்றன் வரமாட்டான், யமன் வரமாட்டார். அவருக்கு அங்கே வேலையே இல்லை. அரக்கன் முடித்தோள் நெறிய, ராவனுடைய முடி பத்து தலையும் நெறிய அடர்த்தான் அமைக்கினார். அடியார்க்கு கறக்க இல்லாது அருள் செய் பெருமான் கலிகாழி. பா, என்ன அருமையான வரி பேர். பெருமான் அடியார்களுக்கு மறைக்கவே மாட்டாராம், மறைக்காது அருள் செய்வாராம். இது சந்தோஷமா இருக்கு பாருங்க. அதனால் நம்ம அப்பா திருவடி சத்தியமாக நமக்கு உறுதி. ஏன் நம்ம அப்பாவுடைய திருவடியை சேரணும்னு ஆசைப்படுறோம். அப்போ நமக்கு அதை மறைக்க மாட்டார் இல்லையா? கட்டாயமாக நமக்கு அப்பா இப்போ நம்ம தான் தகுதி ஆகணும். அவர் எப்போதும் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கார். அருள் செய்ய பெருமான் கலிகாழி பறக்கும் புகழான் தன்னை ஏத்தி அன்பா கலசு எல்லா உலகமும் நிறைஞ்ச புகழுடையவன். அப்படிப்பட்ட சிவபெருமானுடைய திருவடியை ஏற்றி பணிவார் மேல் வழிபடக்கூடியவருக்கு மேலே பெருக்கும் இன்பம். அப்பா இன்பமா பெருக்கும், சந்தோஷமா இருக்கலாம், என்றும் இன்பம் பெருக இருக்கலாம். துன்பமான பிணி போமே, இன்பமே இருக்கும் துன்பம், இன்பமே என்னாலும் துன்பமில்லை. யாரு? நம்முடைய அப்பர் பெருமான். நாம் யாருக்கும் குடியல்லோம். ஐயோ, அவர் சுப்ரீம் கோர்ட்டில் அவர்.
துன்பமான பிணி போகுமே, பிணிய பிறவி பிணி போயிடும். மானாய் உலகம் கொண்ட மாலும், மான்னா மாணி, மான்னா பிரம்மச்சாரியா வரார், வாமன அவதாரமாக எடுத்து வரார் இல்லையா, அந்த திருமாலும் மலரோன் பிரம்மனும் காணாவண்ணம் எரியாய் நிமிர்ந்தான். அவங்க ரெண்டு பேரும் நான் பார்க்குறேன் நீ பார்க்குறேன் இங்கே பாரு அங்கே பாருன்றாங்க. ஓஹோ, அப்பாவை பார்க்க முடியும், நான் பார்ப்பேன்றதுனால அவங்க பார்க்கணும். எரியாய் அடிமுடி காணாத அண்ணாமலையாக நிமிர்ந்தான். களி காளி, அப்படிப்பட்ட பெருமான் இருக்கக்கூடிய அந்த காளியிலே சீர்காழியிலே பூண் ஆர் முளையால் பங்க பங்கத்தானை முயோர் பாகன் புகழ்ந்து ஏத்தி கோணா நெஞ்சமுடையார்க்கு இல்லை குற்றமே. பெருமானை புகழ்ந்து புகழ்ந்து பாடி கோணல் இல்லாத நெஞ்சமே, திருகலான சிந்தையை திருத்தலாம். திருகல் இப்படியே போய்கிட்டே இருக்கும்போது திடீர்னு பழைய நினப்பு, ஐயோ போச்சு, அப்போ என்ன ஆகுது, வீணாக போயிடுவோமே. அப்போ இல்லை இல்லை, நம்ம திருகவே கூடாது, நம்ம கோண புத்தியே கூடாது, நேராக போகணும். அப்பா கிட்ட பைபாஸில் போகிறோம், அப்பாட்ட விரைவாக போயிடலாம். எதுக்கு போய் குறுக்கு புத்தியை அங்கேயும் போய் நேரத்தை வீணாக்கணும்? அதனால் கோணாத நெஞ்சம், ஒரே எல்லை, சிவமே பரம். இந்த பிறப்பை நான் நல்லா பயன்படுத்திக்குவேன், கட்டாயமாக எம்பெருமான் நான் அடைஞ்சே தீர்வேன்னு கங்கணம் கட்டிக்கிட்டு போகிறவனுக்கு அப்போ அருள்புரியா நிற்கும், சத்தியமாக அருள் புரிவார். நெஞ்சம் உடையார்க்கு இல்லை குற்றமே. அவர்கள் இதுவரையிலும் செய்திருக்கக்கூடிய குற்றம் எல்லாமே குற்றமே செய்யணும் குணமெனும் கொள்கை உடையவன் அல்லவா நம்ம அப்பன். குற்றத்தை எல்லாத்தையும் நீக்கிடுவார், இல்லைன்னு ஆக்கிடுவார். இனிமேல் வந்து குற்றம் செய்யக்கூடாது, அதான் முக்கியம். பத்தாவது பாடல். அஞ்சி அல்லல் மொழிந்து திரிவார். எதுக்கு அஞ்சி? அங்கே தான் கேட்கணும். ஏன்னா இவன் பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கான், பொய்யான தத்துவம்லாம். நல்ல தத்துவ ஞானிகள் வந்து இவங்களுடைய பேச்சு எல்லாத்தையும் கிராஸ் டா கிராஸ் ஒரு குறுக்கு பேச்சு பேசினான்னு வச்சுக்கோங்க, இதெல்லாம் இவன் காலி. இது எனக்கு தெரிஞ்சு இப்போ வெளிநாடுகள் எல்லாம் இங்கே இருக்கான்னு தெரியல. ஏன்னா இது வந்து எனக்கு நானும் போனதில்லை. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளை பேச விட்டுருவாங்களாம். பேச விட்டு அதுக்கப்புறம் ஒரு கடைசியாக பேசி முடித்தோடனே கேள்விகள்லாம் கேட்பாங்களாம். அவங்க கேட்குற கேள்வி வந்து நம்முடைய பேச்சில் இருந்து தான் எடுத்து கேள்வி கேட்பாங்களாம். அப்போ நம்ம பேசின பேச்சில் இருக்கக்கூடிய கேள்வியும் அந்த ரியலான ஒரு கேள்விக்கான பதிலும் ஒத்து போகணுமா. அப்போ நீங்கள் இந்த மாதிரி இந்த பேச்சில் இந்த வார்த்தை பேசுனீங்க பாருங்கன்னு அது உடனே ரெக்கார்ட் போட்டு அவருக்கே காட்டுவாங்களாம். எவ்வளோ ஒரு ஆபத்தான விஷயம் பாருங்கள். அதனால் ஏன்னா இது எல்லாமே ரொம்ப இது அவங்கன்ட்டு இங்கேயும் இருக்கலாம். அதனால் முதல்ல வந்து நம்ம பேசக்கூடிய பேச்சுக்கள் வந்து ரொம்ப நமக்கு முதல்ல நல்ல புரிதலாக இருக்கணும். இவங்க ஏன் அஞ்சணும்? ஆக இவங்க வந்து தத்துவத்துக்கு எதிராக பேசுகிறதுனால என்றைக்கு யாராவது ஒருத்தன் வந்து நம்மளை குறுக்கால கேட்டு போகிறான்னு பயந்துக்கிட்டே தான் பேசுவான்.
ஏன்னா ஏமாந்தவங்க கிட்ட என்ன வேணாலும் பேசினாலும் கேட்டுக்குவான். அறிவாளிகிட்ட பேசணும்ல, அது சிவஞானிகள்கிட்ட பேச முடியுமா? ரொம்ப கஷ்டமாச்சே. அவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது. அப்போ நாணப்படுவான். அதனால தான் அதான் அஞ்சி அல்லல் மொழிந்து தப்பு தப்பாக பொய்யான வழிகளெல்லாம் சொல்லி திரிவார். இதே வேலையாக இருக்க தெரிகிறவன் யார்? அமன் சமணர்கள். ஆதர்னா அறிவிலி. யார்? கஞ்சி காலை உண்பார்க்கு அறியான். இந்த பௌத்தர்களுக்கெல்லாம் இவங்களுக்கெல்லாம் எட்டுமிட முடியாத அரியான் கலிக்காளி. அப்படிப்பட்ட பெருமான் சீர்காழியிலே தஞ்சமாய தலைவன் தனை எல்லோருக்கும் புகலிடம் நம்ம அப்பந்தான். யாதொரு தெய்வம் வேண்டின் அவ்வுருவாய் வருவது மாதோர் பாகனார் தான் அப்பந்தான். அப்படிப்பட்ட தஞ்சம் அடை கொடுக்கக்கூடிய வல்லவன் தலைவன் தன்னை நினைவார்கள். பெருமான் நினைக்கிறவங்களுக்கு துஞ்சல் இல்லா நல்ல உலகம் பெறுவார். அது என்ன துஞ்சல் இல்லானா? மரணமிலா பெருவாழ்வு பெறுவார். மரணமிலா பெருவாழ்னா ஜீவமுக்தர்களாக இருப்பார்கள் அவர்கள். இப்படிப்பட்ட உலகம் அவங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. பதினோராவது பாடல் பதிகம் நிறைவாகிறது. ஊழியாய பாரில், இந்த ஊழிதோறும் ஊழியும் அழியக்கூடிய இந்த பூமியிலே ஓங்கும் உயர் செல்வ காளி, அதில் மிதக்கக்கூடிய மேலே மேலே போய் மிதந்து எத்தனையோ ஊழி வந்தாலும் சீர்காழி அழியவே இல்லை. அந்த சீர்காழி மிதந்து உயர்ந்து எப்போதும் உயிர்களை வந்து தோணி போட்டு வந்து அப்பா காப்பாற்றுற இடம் இல்லையா அது. அப்படிப்பட்ட சீர்காழி ஈசன் கழலே பேணும் சம்பந்தன். சிவபெருமானுடைய திருவடி தவிர வேறொரு சிந்திக்கவே மாட்டார். வம்பரா வரிவண்டு மனநார மலரும் மது மலர் கொன்றையான் அடியலா பேனா எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியேன். சுந்தரர் அதான் சொல்றார். வேற யாரையும் கூடவே மாட்டான், திரும்பி கூட பார்க்க மாட்டான். சிவம் தான் எல்லா இடத்துலையும் நிரம்பி இருக்கு. அதுதான் எங்கே பார்த்தாலும் சிவமாகவே தெரியும். பா என்ன இது இப்படி இருக்கா இருந்தாலே அப்புறம் அதான் என் சம்பந்தர் அவன் சொல்லிட்டு தாழும் மனத்தால் உரைத்த. ஆனால் பணிவான ஒரு நம்ம ஞான சம்பந்தர். தாழும் மனம், ரொம்ப குழந்தை, உருவத்தில் மட்டும் இல்லை உள்ளத்துலேயும் ரொம்ப பணிவு. அப்படிப்பட்ட இந்த தமிழ், அப்படிப்பட்ட பணியும் தமிழால் பணிவான சொல்லு இவை வல்லார். இந்த மொழியை படிக்கிறவங்களுக்கு வல்லமையுடையவர். வாழி நீங்கா வானோர் உலகில் மகிழ்வாரே. பா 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 இறைவனோடு ஒன்றி வாழும் வாழ்விலிருந்து நீங்க மாட்டார்கள். நீங்கானா வாழி, அப்படிப்பட்ட சிவபெருமானுடைய திருவடியிலே வாழ்ந்து அதில் நீங்காது என்றும் நிலைத்திருப்பார்கள். சம்பந்த பெருமான் நமக்கெல்லாம் ஆசி பண்ணி நிறைவு செய்கிறார்கள். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம.